மீன்பிடி தடைக்காலம் முடிவடைவதற்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் படகு பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் மீனவர்கள் விறுவிறுப்புடன் ஈடுபட்டுள்ளனர். மீன் இனப்பெருக்க காலத்தை முன்னிட்டு ஆழ்கடலில் விசை படகுகள் மூலம் மீன் பிடிக்க ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முதல் மே மாதம் 30ஆம் தேதி வரை தடை விதிக்கப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கிய மீன்பிடி தடைக்காலம் வரும் 30ஆம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் மீனவர்கள் இந்த தடைக்காலத்தை பயன்படுத்தி தங்கள் படகுகள், வலைகள், உபகரணங்கள் உள்ளிட்டவற்றை சீரமைக்கும் பணிகளில் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சுமார் 400 விசைப்படகுகளை பழுது பார்க்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் வர்ணம் பூசுதல் உள்ளிட்ட அலங்கார வேலைப்பாடுகளிலும் மீனவர்கள் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மீன்பிடி தடை காலத்தில் தங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடுகட்ட ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த நிதி உதவியை 2000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
இந்த மீன்பிடி தடைகாலத்தில் அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்ட 2000 ரூபாய் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. மேலும் வரக்கூடிய நாட்களிலே 5000 ரூபாயாக அம்மா அவர்கள் அதை உயர்த்தி வழங்க உள்ளார்கள். இன்னும் நாங்கள் ஒரு வார காலத்திற்குள் கடலுக்கு செல்ல இருக்கின்றோம். நிறைய மீன்கள் கிடைக்கும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்து மகிழ்ச்சியுடன் இருக்கின்றோம்.
எங்களுடைய தடைக்காலம் இப்போது நிறைவேறி இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவடையும். அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி நாங்கள் கன்னியாகுமரி சின்னமுட்டம் மற்றும் விசைப்படகுகள் அனைவரும் 1ஆம் தேதி தொழிலுக்கு செல்ல இருக்கிறோம். இப்போது போட்டு விசைப்படகுக்கான அனைத்து வேலைகளும் நிறைவேறிவிட்டது. இன்னும் ஒரு சில நாட்களில் தொழிலுக்கு போகிறோம். இந்த தடைக்காலம் முடிந்து 1ஆம் தேதி தொழிலுக்கு போகும்போது நல்ல மீன்கள் கிடைக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.